திறம் கொண்டவனை, தேவாதி தேவர்களை கலங்க வைத்த மரம் கொண்டவனை, சிறைப்படுத்தினாலும் சீதையை கரைப்படுத்தாத அறம் கொண்டவனை, போர்களில் அஞ்சி புறம் கொண்டவன் என்றா பேசுவது?
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஏசி போட்டாங்க.
10,000 பாட்டெழுதிய கம்பனே, உன்னை 10 பாட்டு எழுதிய நான் கேட்கிறேன். நீ 10,000 TB hard disk, நான் 2 GB pen drive. ராவணனின் முதுகு தழும்புகள் யானைகளோடு பொருது ராவணன் பெற்ற விருது. வெல்வதற்கு பகைவர்களே இல்லாமல் யானைகளோடு போரிட்டு தந்தங்களை மார்பில் வாங்கி முதுகிலே வெளியேற்றி உடைத்த தழும்புகள் யானைகள் தந்த தழும்புகள், அவை யானைகளின் தந்த தழும்புகள்.